Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நம்ம ஆல்ரெடி நிறைய இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் வந்து பார்த்துருக்கோம். பட் இது வந்து இலக்கணம் அப்படிங்கிற ஒரு டாபிக்ஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 6th to 12th வரைக்கும் நம்ம இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸையும் புக்கை கலைச்சி புக்குக்குள்ளே இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டோம் தான். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வந்து மறக்காது. ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, தூக்கத்தில் எழுந்திரிச்சு கேட்டால் கூட நீங்கள் மறக்க மாட்டீங்க. அப்படி ஒரு கிளாஸ் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 5 வகைப்படும். தமிழ் மொழியில் உள்ள இலக்கண வகைகள் 5 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 5 வகைப்படும். அது வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இது ஐந்தும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியில் இருக்கிற இலக்கண வகைகள். எழுத்துக்களின் எண்ணிக்கை, எழுத்துக்கள் எண்ணிக்கை எத்தனை வகைப்படும்? எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. எழுத்துக்களில் உள்ள வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எழுத்துக்கள் மொத்த எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 2. அந்த 2 எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் எழுத்து சார்பெழுத்து, முதல் எழுத்து சார்பெழுத்து. ஓகேங்களா? முதல் எழுத்து சார்பெழுத்து. அடுத்தது முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 30. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. ஓகேங்களா? உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு ஒன் வந்து நம்ம எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இலக்கண வகைகளை பற்றி பார்த்தோம். அந்த இலக்கண வகைகள் வந்து பார்த்திங்கன்னா 5. அந்த 5 என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் எழுத்து இலக்கணம், செகண்ட் ஒன் சொல் இலக்கணம், தேர்டு ஒன் பொருள் இலக்கணம், ஃபோர்த்து ஒன் யாப்பு இலக்கணம், ஃபிஃப்த்து ஒன் அணி இலக்கணம். ஓகேங்களா? எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம்.
அடுத்தது எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறது பார்த்தோம். எழுத்துக்கள் மொத்தமாக 2 வகைப்படும். அது வந்து முதல் எழுத்து, ரெண்டாவது சார்பெழுத்து. அடுத்தது முதல் எழுத்துக்கள் உள்ள எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. முதல் எழுத்துக்கள் வந்து இருக்கிற எண்ணிக்கை வந்து 30. அது வந்து பார்த்திங்கன்னா உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. அடுத்தது வந்து பாருங்கள், சார்பெழுத்துக்களின் எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. சார்பெழுத்து நம்ம எல்லாமே 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கிறோம். பொதுவாக சார்பெழுத்துக்கள் வந்து 10 வகைப்படும். அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய், செகண்ட் ஒன் ஆயுதம், தேர்டு ஒன் உயிரல்லப்படை, ஃபோர்த் ஒன் ஒற்றல்லப்படை, ஃபிஃப்த் ஒன் குற்றியலுகரம், அடுத்தது குற்றியலுகரம், செவன்த் ஒன் ஐகார குறுக்கம், எயித் ஒன் ஔகார குறுக்கம், நைன்த் ஒன் மகர குறுக்கம், 10th one ஆயுத குறுக்கம். ஓகேங்களா? இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அடுத்தது உயிர் எழுத்துக்களில் உள்ள குறில் எழுத்துக்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. உயிர் எழுத்துக்களில் இருக்கிற குறில் எழுத்து வந்து 5. அது என்னென்ன லெட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்களின் லெட்டர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. ஆ, இ, உ, ஏ, ஓ. அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிர்மெய் எழுத்துக்கள் நார்மலாகவே 2 வகைப்படும். அந்த 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். அடுத்தது வந்து பாருங்கள், மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. மயங்கொலி எழுத்துக்கள் வந்து 8 வகைப்படும். அந்த மயங்கொலி எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பாருங்கள். 3 சுழினா, 2 சுழினா, ந, ந அப்படிங்கிறது நல்வரவு, லா, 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 ரா, ரா. ஓகேங்களா? இந்த 8 எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள், சுட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. சுட்டெழுத்துக்களினுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 3 தான். அ, இ, உ. அ, இ, உ. அது, இது. எக்ஸாம்பிள் பாருங்கள், அது, இது, உன்னுடைய. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிற எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துக்கள். அந்த எழுத்துக்களில் வர முதல் எழுத்துக்கள். அடுத்தது வினா எழுத்துக்களின் எண்ணிக்கை. வினா எழுத்துக்களினுடைய எண்ணிக்கை வந்து பாருங்கள் 5. வினா எழுத்துக்களினுடைய எண்ணிக்கை 5. அது என்னென்னு பார்க்கலாமா? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. அடுத்தது இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கணத்தினுடைய அடிப்படையில் சொற்களை பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும். அது என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஓகேங்களா? அடுத்தது பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. பெயர்ச்சொல் வந்து 6 வகைப்படும். பெயர்ச்சொல் 6 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர்.
அடுத்தது வந்து பாருங்கள், பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படுத்தலாம் கேட்குறாங்க. எத்தனை வகைப்படுத்தலாம்னா 2 வகைப்படுத்தலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடுகுறி பெயராகவும் காரண பெயராகவும் நம்ம வந்து பெயர் சொற்களில் அடிப்படையில் நம்ம வைக்கலாம். இடுகுறி பெயராகவும் காரண பெயராகவும் கொள்ளலாம். அடுத்தது வந்து பாருங்கள், குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்னா 6. அந்த 6 என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர். அடுத்தது வந்து பாருங்கள், குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? குறுக்கங்கள் மொத்தம் 4 வகைப்படும். அந்த 4 என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்தது வந்து பாருங்க, வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 2 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. அடுத்தது வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பாருங்க, அடுத்தது இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இயல்பு வழக்கு எத்தனை வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வகைப்படும். அந்த மூன்று என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. அடுத்தது தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடக்கரட்டல், இடக்கரட்டக்கல், இடக்கரட்டக்கல், மங்களம், குழுவுக்குறி, குழுவுக்குறி. இந்த மூணும் தான் தகுதி வழக்கு. ஓகேங்களா? இந்த மூணும் தான் தகுதி வழக்கு. அடுத்தது போலி எத்தனை வகைப்படும்? போலி மொத்தம் 3 வகைப்படும். அது வந்து முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கிய வகை சொற்கள் மொத்தம் 4 வகைப்படும். அது வந்து இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். அடுத்தது வந்து பாருங்க, நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை. ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய எண்ணிக்கை வந்து 42. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நெடில் வந்து 40, குறில் வந்து 2. அடுத்தது பதம் எத்தனை வகைப்படும்? பதம் வந்து 2 வகைப்படும். அது வந்து பகுப்பதம், பகாப்பதம். அடுத்தது பகுப்பத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? பகுப்பத உறுப்புகள் 6 வகைப்படும். அது வந்து பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம்.
ஓகேங்களா? பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். அடுத்தது வந்து பாருங்க, பெயர் பகுப்பதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுப்பதம் 6 வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். தொழில் பெயர் எத்தனை வகைப்படும்? அடுத்தது வந்து பாருங்க, தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொழிற்பெயர் மொத்தம் வந்து 3 வகைப்படும். தொழிற்பெயர் 3 வகைப்படும். அது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து உங்களுக்கு 216 உயிர்மெய் எழுத்துக்களில் உள்ள குறில் எழுத்துக்கள் மொத்த எண்ணிக்கைன்னு கேட்குறாங்க. குறில் எழுத்துக்கள் மொத்தம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 90. அதில் வந்து மெய்யெழுத்துக்கள் 18வும் உயிர்மெய் எழுத்துக்களை வந்து மொத்தமாகவே வந்து உங்களுக்கு 90ஆகவும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது 5 × 18 அப்படின்னு போட்டோம்னா 90. ஓகேங்களா? அடுத்தது வினைமுற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று மொத்தம் 2 வகைப்படும். அது வந்து தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. ஓகேங்களா? அடுத்தது எச்சம் எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. எச்சம் வந்து 2 வகைப்படும். எச்சம் 2 வகைப்படும். அது வந்து பெயர் எச்சம், வினை எச்சம். அடுத்தது வந்து வேற்றுமை எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. வேற்றுமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 வகைப்படும். 8 வகை. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. ஓகேங்களா? இது எல்லாமே வேற்றுமைக்கான ஒன்றது. அடுத்தது தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. தொகை நிலை வந்து 6 வகைப்படும். அது வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உண்மைத்தொகை, அன்மொழி தொகை. அடுத்தது தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை வந்து 9 வகைப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைத்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்சத்தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகா நிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். அடுத்தது கடைசி கொஸ்டின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புணர்ச்சி எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. புணர்ச்சி வந்து 2 வகைப்படும். புணர்ச்சி வந்து 2 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் பார்த்த இந்த 32 கொஸ்டின்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது நான் இந்த எக்ஸாமுக்கு இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். இது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாகவும் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் எக்ஸாமுன்னா ரொம்ப பயம் அப்படின்னு சொல்கிறீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கும் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.